வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் நான். தெய்வத்தின் அருள் கொண்டு உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் என்னுடைய திட்டத்தை இன்று நான் நிறைவேற்ற வேண்டும். இன்று இந்த பதிவு உன் கண்ணில் பட நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த கந்தனின் அருளாசிகள் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்பதனை எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். இதுவரையிலும் நீ யோசித்தது எல்லாமும் என்னவானது என்று நினைத்து பதறாதே. இந்த கந்தனுடனிருந்து உன் வெற்றிக்கு எப்பொழுதும் உத்திரவாதம் கொடுக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன் அப்பன் நான் அல்லவா? எது நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை காக்க நான் வருவேன் அல்லவா? எதுவென்றாலும் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் என்னவென்று சேர்த்து அதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க உன் அப்பன் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் நீயும் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, சில மனிதர்கள் நம்மிடம் பேசும் பொழுது சில நேரம் நம்மை சந்தோஷப்படுத்துவார்கள். ஆனால் பல நேரம் நம் மனதை காயப்படுத்துவார்கள். பல நேரம் நம்முடைய மனதை மேலும் மேலும் சோதனைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். என்னாலும் எது நடந்தாலும் இவை அத்தனையிலும் நிச்சயமாக மனம் தளராமல் நீ நிற்க வேண்டும். நாம் பேசுவது யார்? உண்மையில் இவர்கள் நாம் இப்படி பேசினால் அதை தாங்கிக் கொள்வார்களா? இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் இவர்களிடத்தில் நாம் சொல்லலாமா என்றெல்லாம் இவர்கள் ஒருபொழுதும் நினைப்பது கிடையாது. பேசுவதை பேசிவிட வேண்டியது, ஒருபோதும் அதற்காக வருத்தப்படுவது கிடையாது. இப்படியாகத்தான் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை முன்னின்று உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. கந்தனின்று உனக்கு சொல்லும் பாடம் உன் வாழ்க்கைக்கு நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். உன்னை சுற்றி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நீ ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். கந்தன் இருக்கும் நேரம் உனக்கு வெற்றியின் அறிகுறிகள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிந்துவிடும். இந்த கந்தன் நான் உன்னோடு இருக்கும் நிமிடங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டியதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ கஷ்டங்களையும் காயங்களையும் கடந்து நாம் ஒவ்வொரு நிலையையும் என்னவென்று யோசித்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகள் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியத்தையும் உனக்கென உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாது எல்லாவற்றையும் இனிமேலும் யோசித்து கொண்டும் நீ கலங்கிக் கொண்டும் நிற்காதே.
அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கலக்கங்களும் தேவையில்லை. காரணமில்லாமல் எதையும் சொல்வதும் இல்லை, செய்வதும் இல்லை. நான் எதையுமே உன்னிடத்தில் வந்து சொல்லும் பொழுது உன் வாழ்க்கையில் இதற்கான நேரங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எல்லா நிலையிலும் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும் என்பதுதானே உண்மை. ஆனால் அதற்காக நீ எடுத்து வைக்கின்ற முயற்சிகள் அத்தனையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சிகள் எந்த எல்லையில் இருக்கிறதோ அந்த எல்லையில் உன் வெற்றியை நீ தொட்டு விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. அந்த எல்லையில் நீ உனக்கான மாற்றத்தை உணர்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. காலம் கடந்து இங்கு ஒவ்வொன்றும் நமக்கான புரிதல்களை கொடுக்கும் பொழுது எதை எதையும் யோசித்து அங்கு நாம் கலங்கி நிற்க வேண்டாம். தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்குள் ஒருபொழுதும் இருக்க வேண்டாம். எல்லா நிலைகளையும் நாம் நாமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை ஒருபொழுதும் நாம் மறக்கக்கூடாது. உன் எண்ணங்கள் எல்லாமும் தெளிவாகட்டும். இந்த வாழ்க்கையும் உன் வசமாக்கி நிற்கட்டும். உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். அப்பன் முருகன் சொல்வது போல உனக்கு இன்று தெய்வத்தின் அருள் இருப்பதனால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டது. அப்படியானால் தெய்வத்தினால் இன்று உனக்கு என்ன நடக்கும் என்பதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எதை செய்யும் என்பதனையும் நீ பார்த்து விட வேண்டும். எல்லாவற்றிலுமே நாம் ஏதாவது ஒரு இடத்தில் மனம் குழப்பமடைந்து நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நம்மை காப்பாற்ற என்ன நடக்கும் என்பதனையும் சற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்காக என்ன நடக்கும் என்பதனை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த விஷயம் ஒவ்வொன்றையும் நமக்கு சரியாக உணர்த்தும் என்பதுதான் உண்மை. நம்மை இந்த வாழ்க்கை பல விஷயங்களை கடந்து நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதுதான் உண்மை. இனி என்னவாகிறது ஏதுவாகிறது என்ற குழப்பங்களை எல்லாம் தீர்த்து என் பிள்ளை எதையும் தாண்டி நீ மனம் வேதனைப்பட்டு நிற்காதே. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதுதான் இந்த கந்தன் உனக்கு தருகின்ற வாக்குறுதி. எத்தனையோ முறை நீ வருந்திய பொழுதெல்லாம் உன்னை கை தூக்கி நான் விட்டிருக்கின்றேன். எத்தனையோ முறை நீ வேதனைப்பட்டு நின்ற பொழுதெல்லாம் கந்தன் ஏதாவது ஒரு வடிவத்தில் உன் முன்னால் நின்று நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன்.
மேலும் மேலும் உனக்கு எதையெல்லாம் நான் தர வேண்டுமோ அதையெல்லாம் தந்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஆச்சரியத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையிலும் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு தெளிவாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். உன்னை எப்பொழுதும் நான் இருந்து வழி நடத்துவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் எந்த இடத்திலும் நீ பின்வாங்கி விட மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் ஒரு பொழுதும் என் பிள்ளை பின் தங்க நினைக்க மாட்டாய். எதை எதை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தோமோ அவை எல்லாமுமே ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடக்கும். கந்தன் இதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லித் தருவேன் என்பதுதான் உண்மை. யாரும் நம்மிடத்தில் எதையும் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் பெற்றுவிட முடியாது. தெய்வத்தினுடைய அருள் இருக்க வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு கிடைக்க வேண்டும். தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நல்லதை மட்டுமே காண்பது கிடையாது. நீ ஒருவேளை தவறு செய்தாலும் அதை என்னவென்று சுட்டிக்காட்டி உன்னிடம் தெய்வம் கேள்வி கேட்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் உனக்கான எல்லா நிலைகளும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷத்தின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிரெதிர் நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்வதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பேன். எந்த நிலையிலும் உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் இத்தனை தருணங்களும் என் பிள்ளை யோசித்தது எல்லாவற்றிற்கும் நல்ல பலன்கள் இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற பொழுது, உன்னை எப்பொழுதும் நான் மீட்டெடுக்க வருகின்ற இந்த பொழுது, இனி உனக்கே உனக்கான சில சந்தோஷங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. யார் தடுத்தாலும் சரி, இந்த கந்தன் நான் கேட்பதில்லை. உண்மையில் எது உனக்கு சரியானது என்று எனக்கு தோன்றுகின்றதோ அதை உனக்கு கொடுக்காமல் நான் வேறெங்கும் செல்லப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் மீட்டெடுக்கும் நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த விஷயங்கள் எல்லாமுமே இப்பொழுது உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் தந்துவிட நினைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே நான் உன் அப்பன் முருகன் உன்னை தொடரும் நேரம் நீ எதையுமே கலங்கி தவித்து நிற்காமல் எல்லாவற்றிலும் உனக்கு புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லா நிலைகளிலும் உனக்கு இந்த வாழ்க்கை ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இனிமேல் உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளத்தான் போகிறாய்.
ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு சறுக்கலில் இந்த வாழ்க்கையில் பல பாடங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். இதையெல்லாம் தாண்டி ஒரு நேரம் வரும் பொழுது அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்தது என்பதனை சற்று நினைவுபடுத்தி பார். நீ எல்லா நிலையிலும் நிச்சயமாக உனக்கு விரும்பியதை எல்லாம் பெற்றுக்கொண்டு வந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தை கடத்தாதே, நேரத்தை விரயமாக்காதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே பணம் என்ற ஒற்றை காகிதத்தை தான் தேடி ஓடுகிறார்கள். அன்பை யாரும் மதிப்பதில்லை. இதுபோன்று அன்பை மதிக்க தெரியாதவர்களுக்காகவெல்லாம் ஒருபோதும் நீ வருந்தாதே. எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுத்து புரிய வைப்பேன். அதுவரையிலும் நீ பொறுத்திரு. உனக்கும் வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.